வணக்கம் Anthonyin Alapparaigal. இப்போ நான் அந்தோணி அலப்பறைகள் சொல்லுக்கு முன்னே நம்ம வீட்டை எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. நம்ம வீடு எவ்வளோ பெரிய வீடு கட்டுறோம், வீடு எப்படி வேலை முடிஞ்சு முடிஞ்சு ஒரு தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிருச்சு. எல்லாருமே வீட்டை பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே ஒரு பிரம்மாண்டமாக பெரிய வீடாக இருக்கும், நல்ல வீடாக இருக்கும். ரெண்டு பேரும் எனக்கு எங்கள் அண்ணனுக்கு வந்துக்கிட்டு வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத ஒரு அளவு ஒரு வீடு, சரியா? ஆனால் எல்லாரும் யோசிப்பீங்க, எதுக்கு இவ்வளோ கா இவ்வளோ காசு செலவழிச்சு இவ்வளோ ஒரு வீடு தேவையா, கஷ்ட கட்ட முடியலைல்ல, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டணும், கொஞ்சம் சிம்பிளாக கட்டிட்டு போய் நல்லா இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை எல்லாருக்கும் அந்த ஒரு அமைப்பு தோணும். ஆனால் இது கனவு வீடை தாண்டி இது இது வந்து எங்களோட சவால் வீடு. இது கனவு வீடு இல்லை, சவால் வீடு. எங்கள் கனவு வீடு சின்னதுதான். எங்களுக்கு கனவு வீடு என்ன தெரியுமா? ஓட்டு வீட்டில் இருந்து சென்ட்ரிங் வீடு மாறணும் அப்படின்றதான் கனவு. ஏன்னா ஆரம்பத்தில் அம்மா வந்துக்கிட்டு குடிசை வீட்டில் இருந்தாங்க, நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஓட்டு வீட்டில் இருந்தோம். இதுக்கப்புறம் ஓட்டு வீட்டில் இருந்து சென்ட்ரிங் வீடு வரணும், அது பெரிய வீடாகலாம் இருக்கணும் அவசியம் இல்லை, சென்ட்ரிங் வீடு வந்தால் போதும் அப்படின்றது ஒரு பெரிய கனவாக இருந்துச்சு. அந்த டயத்தில் தான் சுனாமி வீடு அப்படின்றது ஒன்று. நான் இதை இதை ஏன் சொல்கிறேன்னா, அந்த சென்ட்ரிங் வீடு தான் எங்கள் கனவு. ஆனால் கனவு வீடு எப்படி சவால் வீடாக மாறுச்சு அப்படின்றத இப்போ நான் உங்கள்ட்ட சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த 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 கதையை கேளுங்க, யாரும் ஸ்கிப் பண்ணி போயிடாதீங்க. இதில் இந்த கதையில் இந்த வீடு இவ்வளோ பெரிய வீடு கட்டுறதுக்கு உண்டான காரணத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உண்மையிலேயே ஒரு சினிமா விட இது பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த காரணம். சினிமாவில் ஏன்னா இப்படிலாம் உண்மையிலேயே நடக்குமா அப்படின்ற மாதிரி உண்மையிலேயே நடந்த ஒரு ஒரு சம்பவம் தான் இது. என்னன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் ஊருக்குள்ள சுனாமி வீடுன்னு ஒன்று வந்துச்சு. சுனாமி வீடு வரும்போது ஆஹா சுனாமி, அப்போ எங்கள் வீடு ஓட்டு வீடு தான் இருந்துச்சு. சுனாமி வீடு வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வீடையுமே இடிக்க சொல்லிட்டாங்க. எல்லாருக்குமே வந்திருக்கு, பிரச்சனை இல்லை, மூக்குற எல்லாருக்குமே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சுனாமி வீட்டை இது இருக்கிற வீட்டை இடிங்க, அதில் சுனாமி வீடு வந்துருன்னு. நாங்கள் ஓடு வீடு வச்சுருந்தோம், அந்த வீட்டை தரமட்டமாக இடிச்சிட்டோம். இடிச்சு முடிய எல்லாருமே என்னென்னமோ பண்ணாங்க, என்னென்னமோ செஞ்சாங்க. கடைசியில் உங்களுக்கு மட்டும் சுனாமி வீடு வரல, அப்படி எல்லாருக்கும் வந்திருக்கு, உங்கள் பேருக்கு மட்டும் வரலன்னு சொல்லிட்டாங்க.
இது ஏன்னா கவர்மெண்ட் எங்கள் பேருக்கு மட்டும் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு என்ன எழுதி அனுப்பி விட்டுச்சா என்ன? கவர்மெண்ட் கொடுக்கல, யாரு கொடுக்கல, அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். சுனாமி வீடு வராமல் போயிடுச்சு. அதோட எங்கள் அம்மா மறுபடியும் அப்பவுமே கிட்டத்தட்ட எப்பவும் தெரியுமா, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே, பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னே எங்கள் அம்மா அப்பவுமே ஒரு லட்ச ரூபா செலவழிச்சு மறுபடியும் அந்த உடச்ச வீட்டை, நல்லா இருந்த வீட்டை உடைக்க வச்சுட்டு உடச்ச வீட்டை மறுபடியும் எங்கள் அம்மா கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி வாசிக்கு வாங்கி அந்த காட்டை அந்த வீட்டை மறுபடியும் கஷ்டப்பட்டு கட்டுறாங்க. கட்டி அந்த ஒரு லட்ச ரூபா கடனை ஏழு வருஷம் அடைச்சு ஏழு வருஷம் எங்களோட உழைப்பு போட்டிருக்கோம். எப்படி வீடு வருதுன்னு சொல்லி இது எல்லாருமே இடிக்க சொல்லிட்டு மறுபடி ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கி கட்டி அந்த ஏழு வருஷம் உழைப்பை போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் புது திட்டம் பசுமை புரட்சி வீடு வருது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அப்போ பசுமை புரட்சி வீடுக்காவது முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாமே கொடுத்துட்டோம். ஆ, உங்களுக்கு பசுமை புரட்சி வீடு வந்துருச்சு, ஆஃபீஸர் நீங்கள் இடத்த மட்டும் காமிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் எங்கள் அம்மா டெய்லி காலையில் ஒம்பது மணிக்கு இடத்துல பந்தல் கூட போடலை, இடம் வெட்டா வெயில், அதில் ஒரு கருவ மரம், சின்னோண்டு மரம், அந்த சின்னோண்டு நிழல்ல உட்காந்துருப்பாங்க. காலைல ஒம்பது மணிக்கு போய் உட்கார்றாள், மத்தியானம் மூணு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இன்னைக்கு வரல. வீ டெய்லி எங்கள் அம்மா கிட்டத்தட்ட ஒரு மாதம் இன்னைக்கு வந்துட மாட்டாங்களா, நாளைக்கு வந்துட மாட்டாங்களா, இடத்த பார்க்க இன்னைக்கு வந்துட மாட்டாங்களா, நாளைக்கு வந்துட மாட்டாங்களான்னு சொல்லி எங்கள் அம்மா ஒரு மாசமா அலைஞ்சு கடைசி வரை எங்களுக்கு எங்களுக்கு மட்டும் பசுமை பிரிச்சு வீடு வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வீடு வந்து வீடு கட்டியிருக்காங்க, அவங்களுக்கு இன்னொரு வீடு, அந்த வீடை முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு இன்னொரு ஆளுக்கு விற்கிறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கிறீங்க. இப்போ நான் எனக்கு வீடு வந்துருச்சு, அந்த வீடை நான் கட்டிட்டேன், மறுபடியும் என் பேர்லயே இன்னொரு பசுமை பிரிச்சு வீடு அதை இன்னொரு ஆளுக்கு விற்கிறாங்க. அப்படித்தான் எங்கள் அக்காலாம் வந்துக்கிட்டு இன்னொரு ஆள்கிட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வீடை வாங்கி கட்டின வீடு தான் எங்கள் அக்கா. இந்த மாதிரி சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் வந்தாலுக்கே சுத்தி சுத்தி வருது. அவன் எத்தனை வீடு கட்டுவான்? வீடே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்னடா ஆண்டவனே இந்த சோதனையா இருக்கு. எப்படின்னா பசுமை புரட்சி வீடு மாடல்னா கவர்மெண்ட் ஒரு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பொருள் கொடுக்கும், ஒரு ஒரு லட்ச ரூபா காசு கொடுக்கும். நம்ம ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டோம்னா ஒரு மூணு மூன்றரை நாலு லட்ச ரூபாய்க்கு ஒரு சென்ட்ரிங் வீடு கட்டிடலாம் அப்படின்றதான் அந்த பசுமை புரட்சி வீடோட கான்செப்ட். என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்துக்கிட்டு நம்ம யூடியூப்பு இந்த இந்த மீடியாக்குள்ள சோசியல் மீடியாக்குள்ள வர்றதுக்கு முன்னே நடந்த சம்பவம். அப்போ ஊரில் பஞ்சாயத்து நட கூட்டம் போடுது. அந்த கூட்டத்தில் ஏன் எங்களுக்கு மட்டும் வீடு வரல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் வரலன்னு தெரில, நீங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுங்க, அங்கே போய் இது கொடுங்க அப்படின்னா எங்கள் அம்மா பல தடவை மனு கொடுத்தாங்க. அதோட ஒரு கூட்டத்திலேயே ஒரு சவால், எங்களுக்கு மட்டும்தான் பசுமை புரட்சி வீடு சுனாமி வீடு எதுவுமே வரலை, ஆனால் இந்த மூக்கூரில் எல்லாரை விட நாங்கள் பெரிய வீடு கட்டுவோம், இது நடக்கும். ஆனால் என்ன தைரியத்தில் சொன்னான்னு தெரியலை, இது நடக்கும், இது நடத்தி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கூட்டத்தை விட்டு வெளியே வந்து ஒரு சவால் கட்டிட்டு வெளியே வந்தான். அதுக்கப்புறம் என்ன, நம்ம நாட்டை போல கடலுக்கு போயிட்டு வந்து கொண்டே இருக்கிற ஆளுக்கு தானே அப்படின்னு சொல்லும்போது இது சாத்தியமாகாது, நம்ம தொழிலுக்கு இவ்வளோ பெரிய வீடுலாம் சாத்தியமாகாது. அதுக்கப்புறம் தான் இந்த டிக்டாக் மூலியமா, அதாவது ஊர் கைவிட்டுருச்சு, கவர்மெண்ட் கைவிட்டுருச்சு, எல்லாமே கைவிட்டுருச்சு எங்களை. ஆனால் கடவுள் பிடிச்சிக்கிட்டாரு. எப்படி இந்த ஊரில் ஒன் இந்த ஊரில் உன்னைய மட்டும்தான் நான் ஒதுக்குனாங்க, உன்னைய மட்டும் நான் பிடிச்சிக்கிறேன், மற்ற எல்லாத்தையும் விட்டுறேன், உன்னைய மட்டும் நான் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிக்டாக்ல அண்ணன் ஃபேமஸ் ஆக அது யூடியூப்புக்கு மாறி இன்னைக்கு நம்ம லைஃபு வாழ்க்கை எல்லாமே மாறிடுச்சு. அந்த வாழ்க்கை மாற்றத்தோட வெற்றி தான், அந்த சவாலோட வெற்றி தான் இந்த வீடு. உண்மையிலேயே வந்துக்கிட்டு நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், இதெல்லாம் ஒரு சினிமாவை தான் எடுக்க முடியும், இப்படி கதை எழுதி ஹீரோ கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் சவால் கட்டி மேலே வர்றன்றது இது ரியலாகவே நடக்கும். உண்மையாக இருந்தால், மனிதன் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் கண்டிப்பாக இது நடக்கும். கடவுள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் யாரையும் கைவிட மாட்டாங்க. இந்த ஊர் மக்கள், இந்த கவர்மெண்ட் எல்லாமே கைவிட்டுச்சு. ஆனால் கடவுள் எங்கள் கையை பிடிச்சிக்கிட்டாரு. அதோட முடிவு தான் இந்த வீடு. அதனால தான் இவ்வளோ பெரிய வீடு. ஒரு சவாலுக்காண்டி நம்ம நம்ம கட்ட கட்டுற வீடு கிட்டத்தட்ட நம்ம தலைமுறை வரைக்கும் நம்ம வீடு தான் இந்த ஊரில் பெருசாக இருக்கணும் அப்படின்றக்காண்டி ஒரு சவாலுக்காண்டி கட்டின வீடு தான் இந்த வீடு. இந்த வீடுக்கு இப்படி ஒரு வரலாறு இருக்குது. பெருமைக்கு பந்தாவுக்கு இதுக்கெல்லாம் கட்டலை, உண்மையிலே சொல்கிறேன், ஒரு சவாலோட வெளிப்பாடு தான் இந்த வீடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய். மீண்டும் இன்னொரு சந்திப்போம்.